கட்விக் விமான நிலையத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மர்ம பொருள் காரணமாக இன்று பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் சீரற்ற காலநிலை தொடர்ந்தும் நிலவ உள்ளது. புயல் காற்று வீச உள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு காரணமாக அங்கிருந்து பலர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியாவைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் லாவோஸ் நாட்டில் உயிரிழந்துள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. கட்விக் விமான நிலையத்தில் இன்று காலை மர்மமான பொருள் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இதனால் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டு விமான நிலையத்திலிருந்த பயணிகள் யாவரும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டன. இந்த சம்பவம் இன்று காலை எட்டு மணி இருபது நிமிடம் அளவில் சவுத் டெர்மினலில் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஒரு பயணி ஒருவர் கொண்டு வந்த பயண பொதியை வந்து அந்த செக்யூரிட்டி செக்கிங் மிஷினில் வந்து விட்டு செக் பண்ணிக்குள்ள வந்து அதுக்குள்ளே வந்து தடை செய்யப்பட்ட மர்ம பொருள் ஒன்று இருந்ததை அந்த இயந்திரம் கண்டுபிடித்ததை அடுத்து உடனடியாக அங்கிருந்து பயணிகள் வெளியேற்றப்பட்டார்கள். பாதுகாப்பு காரணங்களுக்காக உடனடியாக விமான நிலையம் மூடப்பட்டது. அதே வேளையில் ஏராளமான விமான சேவைகளும் வந்து ரத்து செய்யப்பட்டன. உடனடியாகவே போலீசார் அங்கு மோப்ப நாய்களுடன் வந்து தீவிரமான தேடுதல்களில் ஈடுபட்டார்கள். ஏராளமான பயணிகள் விமான நிலையத்துக்கு வெளியேயும் வீதியோரமாகவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததன் காரணமாக அவர்கள் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளையில் இந்த சந்தேகத்திற்குரிய தடை செய்யப்பட்ட பொருள் என்ன விதமான பொருள், அது ஒரு வெடிகுண்டா அல்லது வேறு ஏதாவது தடை செய்யப்பட்ட பொருளா என்பது சம்பந்தமான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதேவேளையில் சவுத் டெர்மினலையும் நோர்த் டெர்மினலையும் இணைக்கின்ற மோனோ ரயில் சேவையும் நிறுத்தப்பட்டதன் காரணமாக அந்தந்த இடங்களிலும் ஏராளமான பயணிகள் காத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதேவேளையில் லண்டனிலிருந்து கட்விக் விமான நிலையத்துக்கு இயக்கப்படுகின்ற விசேட தொடருந்து சேவையும் நிறுத்தப்பட்டதன் காரணமாக லண்டன் விக்டோரியா நிலையத்தில் ஏராளமான பயணிகள் காத்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பயண பொதியை கொண்டு வந்தவர் யார் என்பது சம்பந்தமாகவோ அவர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா என்பது சம்பந்தமாகவோ மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை. போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரித்தானியாவுக்குள் வந்தால் அவரை உடனடியாக தாங்கள் கைது செய்வோம் என பிரதமர் அலுவலகம் தகவல் வெளியிட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக சர்வதேச பிடியாணை நேற்று பிறப்பிக்கப்பட்டது. ஐசிசி எனப்படும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் வந்து இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அதே வேளையில் பிரித்தானியா மற்றும் ஏனைய முக்கியமான நாடுகள் எல்லாமே வந்து இஸ்ரேலுடன் மிகுந்த நெருக்கத்துடனும் நட்புடனும் இருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரித்தானியாவுக்குள் வந்தால் அவருக்கு அடைக்கலம் கொடுப்பீர்களா அல்லது அவரை கைது செய்வீர்களா என ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பிரதமருடைய பிரத்யேக பேச்சாளர் பதில் வழங்கியிருக்கிறார். அவர் தெரிவிக்கின்ற போது, எங்களுக்கு சட்டம்தான் முக்கியம், சர்வதேச சட்டம் மற்றும் உள்நாட்டு சட்டம் ஆகியவற்றை நாங்கள் மதிக்கின்றோம். எனவே அவர் பிரித்தானியாவுக்குள் வந்தால் உடனடியாக அவர் கைது செய்யப்படுவார் என பிரதமருடைய பேச்சாளர் அறிவித்துள்ளார். பிரித்தானியாவில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை நாளை சனிக்கிழமையும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் தொடர இருக்கின்றது. அதே வேளையில் வெப்பநிலையும் மிக குறைந்த அளவில் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புயல் காற்று ஒன்று வீச இருக்கின்றது. மணிக்கு நாற்பது தொடக்கம் அறுபது மைல் வேகத்திலான ஒரு புயல் காற்று வீச இருக்கின்றது. இந்த புயல் காற்றினுடைய தாக்கம் காரணமாக, அதாவது அதிகரித்த தாக்கம் காரணமாக அதற்கு பேரும் சூட்டப்பட்டுள்ளது. பேர்ட் என்று இந்த புயல் காற்றுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயலுடன் கூடுதலாக மழை மற்றும் இடிமின்னல் தாக்கம் இருக்கும் எனவும் சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் கடுமையான குளிர் நிலவும் எனவும் சொல்லப்படுகின்றது. இங்கிலாந்தினுடைய பல பகுதிகளில், குறிப்பாக இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்தந்த இடங்களில், இதிலே மஞ்சளால் குறிக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளில் கடும் மழையும் புயல் காற்றும் வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் லண்டன் உள்ளடக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பேர்ட் புயல் நாளை சனிக்கிழமையும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் பிரித்தானியாவை தாக்கும் என சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் அதி குறைந்த வெப்பநிலையாக மைனஸ் ஆறு வெப்பநிலை நேற்றிரவு ஸ்கொட்லாந்தில் பதிவாகியுள்ளது. எனவே இதுபோன்ற சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக நிலவும் என காலநிலை அவதானிப்பு நிலையமாகிய மெட் ஆபீஸ் தகவல் வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண் வழக்கறிஞர் ஒருவர் லாவோஸ் நாட்டில் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாடுகளைச் சேர்ந்த பிரித்தானியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் டென்மார்க்கை சேர்ந்த உல்லாச பயணிகள் விடுமுறைக்காக லாவோஸ் நாட்டுக்கு போயிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய உல்லாச பயணிகளுக்கான ஒரு முக்கியமான இடத்துல வந்து ஓய்வெடுத்தொன்றுக்குள்ள வந்து ஆல்கஹால் குடிச்சிருக்கணும், பொட்கா குடிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெத்தனல் என்று சொல்லப்படுற ஒரு வகையான திரவம் வந்து கலக்கப்பட்டிருக்குது. அதுவும் ஆல்கஹால் சார்ந்த ஒரு திரவம் அது வந்து கலக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய தாக்கம் காரணமாக இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் ஆபத்தான முறையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் லாவோஸ் நாட்டில். இந்த உயிரிழந்த ஐந்து வெளிநாட்டவர்களில் பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண் லோயர் ஒருவரும் உள்ளடக்கம். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கென்ட் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய சிமோன் ஒயிட் என்று சொல்லப்படுற இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இவர்தான் உயிரிழந்த பிரிட்டிஷ் லோயர் ஆவார். இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிட்டிஷ் லோயரோட சேர்த்து இரண்டு ஆஸ்திரேலியர்கள், ஒரு டென்மார்க் நாட்டைச் சேர்ந்தவர், ஒரு அமெரிக்கன் ஆகிய ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை லாவோஸ் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். வடக்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு காரணமாக அங்கிருந்து நூற்றி ஐம்பது பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற கேம்டன் கவுன்சிலுக்குள்ள வரக்கூடிய மன்ஸ்டர் ஸ்கொயர் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றிரவு பத்து மணி முப்பது நிமிடம் அளவில் அங்கே இருக்கக்கூடிய ஒன்பதாவது மாடியில் திடீரென சுவர் வந்து வெடிச்சிருக்கு பெரிய சத்தத்தோட. அப்போ அதனால வந்து ஏதாவது வெடிகுண்டு வெடிச்சிட்டுதா, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டான்னு சொல்லி மக்கள் பயந்திருந்தார்கள். இருந்த போதிலும் கூட பாரிய அளவில் அந்த சுவரிலே வெடிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அது ஒன்பதாவது மாடியிலே அந்த வெடிப்பு ஏற்பட்ட போதிலும் கூட பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கின்ற எழுபது பிளாட்டுகளில் வசித்து வந்த நூற்றி ஐம்பது பேரும் அங்கிருந்து உடனடியாக பாதுகாப்பான இடத்தை நோக்கி வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான விசாரணைகளை கவுன்சில் அதிகாரிகளும் போலீசாரும் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.